Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதுனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச உண்மைகள் தான். இப்போ வந்து என்ன புதுசாக நியூ அப்டேட் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜூன் இரண்டாவது வாரத்துலேருந்து புதிய அப்ளிகேஷன் தரப்போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் ஒரு உண்மையான ஒரு தகவல் தான். அதுவும் இல்லாமல் இப்போ புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு வந்து நிறைய பேருக்கு வழங்கப்படாமல் இருக்குது. ஸோ அதுவும் ஜூன் மாதத்தில் வழங்கப்படுறதால தான் அப்ளிகேஷனும் தரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்ளிகேஷன் வந்து அச்சிடப்பட்டுள்ளது. அதாவது நம்மளுடைய கலைஞர் மகளிர் உரிமை தொகையான அப்ளிகேஷன் வந்து தமிழ்நாடு அரசு மூலயமா அச்சிடப்பட்டுள்ளது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நியூ மேரேஜ் பண்ணவங்களா இருந்தீங்கன்னா, இல்லை புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணவங்கன்னா நீங்கள் இந்த திட்டத்துக்கு வந்து எலிஜிபிளாக இருப்பீங்க. ஸோ நீங்கள் மறக்காமல் நீங்கள் உங்களுடைய கலைஞர் மகளிர் உரிமை தொகை பதிவை நீங்கள் தய தாராளமாக நீங்கள் பண்ணலாம். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் வந்து போட்டிருக்கு, அதையும் மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.